நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் பெருந்துறை சீனாபுரம் மாட்டுச்சந்தையில் தாங்க இருக்கோம். இந்த சீனாபுரம் மாட்டுச்சந்தை வார வாரம் வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு 8.30 மணிலேருந்து 1 மணி வரைக்கும் சந்தை நடைபெறுதுங்க. இந்த சந்தைக்கு கிடாரிகள், கைக்கறவை மாடுகள் மட்டுமே விற்பனைக்கு வருது. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது கைக்கறவை மாடுகளோட விலை நிலவரம் தாங்க. இதுக்கு முன்னாடி வீடியோ பதிவில் பார்த்தீங்கன்னா கிடாரி கன்றுகளோட வீடியோ பதிவு போட்டிருப்போம். அதை பார்க்கலன்னா பார்த்துட்டு இதை பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு சினை மாடுகள், கைக்கறவை மாடுகள், கிடாரி கன்றுகள் வேணும்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொள்ளுங்க. வாங்க நம்ம வீடியோ பதிவுக்குள்ள போகலாம். நண்பர்களே, இங்கே பாருங்கள், இந்த அம்மாவும் இந்த ஐயாவும் வந்து கைக்கறவை மாடு ஒன்று வாங்கியிருக்காங்க. jersey யில் தான் மொட்டையில் வாங்கியிருக்காங்க. மாடு நல்ல தரமான மாடுங்க. இங்கே பாருங்கள், கொஞ்சம் மடி செட்டு இருக்குது. என்ன ஒரு நேரம் ஒரு 3 3 வருங்க. ஆனால் மாடு நல்ல மாடாக இருக்குது. ஏங்கண்ணா, அண்ணா, இது பல்லு என்ன பாக்கி இருக்கா எப்படிங்க? பல்லு பாக்கி இருக்கா? இல்லை, பல்லு எத்தனை பல்லுன்னு கேட்குறேன்.
முளைப்பல்லு.
முளைப்பல்லா? என்ன விலைக்கு வாங்குனீங்க?
இதுங்க 37,000.
37ஆ? சரி, பால் என்ன வரும்?
கறவை அவியல் தான் கேட்கணும். அது அவ்வாறு படி வருங்கிறாங்க. நாங்கள் ஒரு 3 படிக்கு வரும்னு கணக்கு போட்டோம்.
அவ்வளோதான் வரும். ம் சரி. கண்ணோட இருக்கா? கண்ணு என்ன கண்ணுங்க?
எங்கே எது?
55 ரூபா சொல்கிறாரு. கண்ணோட இருக்காங்களாம்மா. கண்ணு கொஞ்சம் முத்துன கண்ணாக தான் இருக்குது. அண்ணா, என்ன விலைக்கு மட்டும் எடுத்தீங்கண்ணா? ஏங்கண்ணா என்ன விலைக்கு எடுத்தீங்க?
45,000. ஆமாங்க.
45,000மா? பல்லு சேர்ந்துருச்சு.
பல்லு சேர்ந்துருச்சுங்க. பல்லு கடை, அரை கடை.
ஆ சரி சரி சரிங்க. நண்பர்களே, இங்கே பாருங்க, இந்த அண்ணன் பெரிய கைக்கறவையாக ஒரு கைக்கறவை வாங்கியிருக்காரு. நல்ல குவாலிட்டியில் இருக்கு. ஆனால் இந்த கைக்கறவை என்ன விலைக்கு எடுத்தீங்கண்ணா?
அண்ணா இது 55ங்கண்ணா.
55ங்க. பல்லு கடை.
ஆமாங்க ஆமாண்ணா.
பால் என்னென்ன வரும்னு சொல்லியிருக்காங்க? காலையில் 5. ஆ சரிங்க சரிங்கண்ணா. நன்றி. இங்கே பாருங்க, கைக்கறவை மாடு நல்ல பிரம்மாண்டமான மாடுங்க. இங்கே பாருங்க. ஏங்கண்ணா இந்த மாடு என்ன விலை சொல்றீங்க?
மாட்டுக்காரங்க போயிட்டாங்க.
விலை என்ன சொல்றாரு?
என்ன 45 ரூபா சொல்ல சொன்னார்.
என்ன விலை? 43ஆ? 45 சொல்றாருங்க.
jersey பிரீடுங்க. ஆனால் இந்த கைக்கறவை என்ன விலை சொல்கிறீங்க?
30,000 சொல்லுதுண்ணா.
30,000.
ஆமாம், பல் சேர்ந்துச்சு.
பல்லுங்க சேர்ந்துருச்சா? மூணாவது ஈத்து இருக்கும். என்ன பால் என்னென்ன வருது?
3 லிட்டர் ரெண்டு நேரம் 6 லிட்டர்.
6 லிட்டர் வருது. ஓ, அதுங்க அது என்ன விலை? அது 33ஆ?
ஆமாம்,
இது என்ன ரெண்டு ரெண்டு வருமா பால்?
அது 3 அடி தான் இருக்கு.
3 படி வரும். ஆ, இங்க பாருங்க, தம்பி ஒரு கைக்கறவை கொண்டாந்துருக்கான். மாடு நல்ல தெளிவான மாடாக இருக்குங்க. இங்கே பாருங்க, நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் இருக்குது. நல்ல காம்பு அமைப்புலாம் நல்ல தெளிவான காம்பு அமைப்பில் இருக்குங்க. இது என்ன விலை சொல்கிறான்? அவனும் இன்னும் 2-3 மாடு கொண்டாந்துருப்பானாட்டுக்கு அவங்க தாத்தாவோட. சரி, என்ன விலை என்னன்னு கேட்கலாங்க. தம்பி, இந்த கைக்கறவை என்ன விலை சொல்கிறீங்க?
எதுண்ணா?
இது
இது 57 ரூபா சொன்னிச்சுண்ணா.
57 ரூபாயா?
ஆ ஆமாண்ணா.
பல்லு கடையா? எத்தனை மூணாவது ஈத்து இருக்குமா?
ஆமாண்ணா.
தாத்தா கூட வந்தீங்களா?
இல்லை, நான் மட்டும் தான்.
நீங்கள் மட்டும் தான் வந்தீங்களா? இதெல்லாம் என்ன விலை?
இது 35 ரூபா சொன்னிச்சு.
ஆ சரி, எந்த ஊர் நீங்கள்?
இது 32 ரூபா சொன்னிச்சு. நாங்கள் எம்ஜெடிடி முத்துராயன்டி ரோட்டில்.
முத்துநாயக்கன்பட்டியா? சரி, பாருங்க, கைக்கறவை நல்ல பெரும் பெரும் கைக்கறவையா இருக்கு. அண்ணா கொண்டாந்துருக்காரு, தலைவர் தான் கொண்டாந்துருக்காரு. இன்னைக்கு எத்தனை மாடு கைக்கறவை கொண்டாந்தீங்க?
அண்ணா 8 மாடுங்க.
8 மாடு கைக்கறவை கொண்டாந்தீங்களா?
ஆமாண்ணா.
இப்போ எத்தனை வந்து விற்பனை ஆயிருக்குண்ணா?
அண்ணா 3 மாடு விற்றுருக்குங்க.
3 மாடு விற்பனை ஆயிருச்சு.
ஆமாண்ணா.
இன்னும் வந்து 5 இருக்கு அப்படியே.
ஆமாம்
இப்போ இந்த 5 என்னென்ன விலையில இருக்குண்ணா இன்னைக்கு?
அண்ணா, ஒரு 45ங்க, 50, 40.
ஆ ஆ இதில் என்னென்ன பால் வரும்ண்ணா கைக்கறவை?
அண்ணா ஒரு 4 லிட்ரு வேலைக்கு 4 4 லிட்ரு வருங்கண்ணா.
4-4 லிட்டர் வரும். சரி, இன்னைக்கு விலை சந்தை பரவாயில்லையா? நிலவரம் சுமார் தான்.
ஒரு சுமாருங்க.
சரி சரிங்கண்ணா, நன்றிண்ணா.
நன்றி நன்றிண்ணா.
ஏங்கண்ணா என்ன விலைக்கு வாங்குனீங்க?
43,000 கண்ணு.
43,000ங்களா?
ஆமாம்.
அண்ணா அப்படியே இப்படி திருப்புங்கண்ணா.
டேய் மாடு திருப்பி இப்படி
பாருங்க, நல்ல தெளிவான வீடா குவாலிட்டியாக இருக்குது. ஆனால் கறவை என்னென்ன ஒரு
குவாலிட்டிக்காக கறவை ஒரு 4 3 7 வருங்கண்ணே.
7 வரும். ஆ, அவ்வளோதான் அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
நாளைக்கு நிரசனையானா ஓரளவுக்கு விற்கும். ஒரு 80 ரூபாய்க்கு 80 ரூபாய்க்கு விற்கும் தாராளமாக.
ஒரு 80 ரூபாய்க்கு விற்கும்.
ஆ
அதுக்காகத்தான் வாங்கியிருக்குது.
சரிண்ணா, சரி. நம்ம எந்த ஊருங்கண்ணா?
நான் குன்னத்தூர்.
சரி, இங்கே பாருங்க, பெரும் மாடுங்க. நல்ல ஹெவி சைஸ் மாடு, நல்லா டாப்பில் இருக்கு மாடு. எல்லாம் ஒரு 3வது ஈத்து 4வது ஈத்து இருக்குங்க இந்த மாடு, ஹெச்எஃப் மாடு. அங்கே பாருங்க, அது மாடு வச்சிருக்காரு.
மாடு வந்து ஒரு 3 மாடு வச்சிருக்காரு. இவங்களாம் முத்துநாயக்கம்பட்டியிலேருந்து வராங்க. அவர்கிட்ட என்னென்ன விலைன்னு கேட்டலாங்க. பிரதர், இந்த மாடு என்ன விலை சொல்றீங்க?
72 ரூபா சொல்லிட்டு இருக்குது.
சொல்லுங்க, கேளுங்க.
எவ்வளோன்னா 72.
72 ரூபா சொல்கிறாங்க.
இது ஒரு நாலாவது ஈத்து இருக்குமா?
ரெண்டாம் நீத்து.
ரெண்டாம் தானே.
ரெண்டாம் நீத்து. ஒரு 14 லிட்டர் பால் இருக்கும்.
ரெண்டாம் நேற்று மடிகாம்பு சுத்தம்.
பாருங்க, கைக்கறவை வந்து நல்ல கைக்கறவையா இருக்கு, நல்ல மடிசெட்டில் இருக்கு. இது பாருங்க, நல்ல மாடு, ஒரு மூணாவது ஈத்து மாடா இருக்குங்க. ஏன்னா இந்த மாடு என்ன விலை சொல்றீங்க?
சாமி வேலை 47 ரூபா சொன்னேன்.
47?
ஆமாம்.
பல்லுங்க கடையா?
கடை முளைக்குது.
சரிங்கண்ணா. என்ன விலைக்கு வரைக்கும் கேட்குறாங்கண்ணா?
சாமி 35 கேட்டு 36 கேட்குறாங்கன்னு.
சரிங்கண்ணா, 35 கேட்டு 36 கேட்குறான். இந்த மாடு பாருங்க, இதுவும் நல்ல மாடு தான், கிராஸ் மாடு தான், jersey கிராஸு. ஏண்ணா இந்த மாடு என்ன விலை சொல்றீங்கண்ணா?
அண்ணா 30 ரூபா சொல்லுதுண்ணா.
30 ரூபா. பல்லு கடையா?
ஆ கடைப்பல்ல மூணா நேற்றுங்க.
ரெண்டாவது தான் மூணாவது தான்? ஆ சரி. என்ன விலைக்கு கேட்குறாங்கண்ணா?
27,000 கேட்குறாங்க.
27க்கு தான் கேட்குறாங்களா?
ம்.
நண்பர்களே இங்கே பாருங்க, கைக்கறவை வாங்கி கட்டியிருக்காங்க. நல்ல தெளிவான கைக்கறவைங்க, நல்ல உடசலாக தான் இருக்குது. அதாவது எலும்பு கணம் நல்லா இருக்குது. கொஞ்சம் பார்த்தீங்கன்னா இலப்பா தான் அங்கே இருக்குது. இலப்பா இருக்கிற மாடு நல்லா கொஞ்சம் கறவை இருக்கும். இது பார்த்தீங்கன்னா கெடேரிப்பாங்க வாங்கி கட்டியிருக்காங்க. இது வந்துட்டு 38 ரூபாய்க்கு வாங்கி கட்டியிருக்காங்க கைக்கறவை. என்ன ஒரு நவால் படி பால் கறக்கும். இது பார்த்தீங்கன்னா கெடேரிங்க. இது வந்து 45,000 ரூபாய்க்கு வாங்கி கட்டியிருக்காங்க. நல்லா தெளிவான ப்ரீடாக இருக்குது. இந்த மாதிரிலாம் சில மாதிரி உங்களுக்கு கிடாரிகள் கைக்கறவைகள் வேணும்னா நம்ம இங்கே இந்த சந்தைக்கு வாங்க, நம்ம வாங்கி கொடுக்கலாம். அதே மாதிரி நீங்களே வந்து வாங்கிக்கிறதுனாலும் தாராளமாக வந்து வாங்கிக்கலாங்க. இங்கே பாருங்க, மடிக்காம செக் பண்ணுறாங்க. கைக்கறவை தான் இதுவும். ஏங்கண்ணா இது என்ன விலைக்கு வாங்கினுச்சுங்க?
55,000.
55,000. 55,000ங்க கடை முளைப்பு. ஆனால் மாடு வந்து ஒரு மூணாவது மாடு இருக்குங்க. பால் ஒரு 4 நாள் தான் கறக்கும். நிறைய நண்பர்கள் வந்துட்டு, அதாவது திருவண்ணாமலையிலேருந்து ஒரு நண்பர் எனக்கு கால் பண்ணியிருந்தாருங்க. அவர் என்ன சொன்னார்னா, நண்பா எனக்கு கைக்கறவை மாடு வேணும்னு கேட்டாருங்க. சரிங்க நண்பா வாங்கிக்கலாங்க அப்படின்னு சொன்னோன்னே அவர் என்ன சொன்னார்னா, கைக்கறவை மாடு மிஷினில் கறந்துக்கலாமா அப்படின்னு சொன்னார். அவர் வந்து என்ன புரிஞ்சுக்கிட்டாருன்னு கேட்டிங்கன்னா, கைக்கறவை மாடுன்னு நம்ம சொல்கிறது வந்து அது வந்துட்டு மிஷினில் கறந்தால் மிஷின் கறவை மாடு, கையில் கறந்தால் கை கறவை மாடு அப்படின்னு நினச்சிக்கிட்டாரு. அதாவது கை கறவை மாடுன்னா அது இல்லைங்க. அதாவது தெரியாதவங்களுக்கு தாங்க நம்ம சொல்கிறோம். கை கறவை மாடுன்னா அது இல்லை. கண்ணு போட்டு ஒரு 8 மாதத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா சினையாகாமல் இருந்துச்சுன்னா அதை கறந்தோம்னா தான் அதுதான் கை கறவை மாடு. கண் இல்லாமல் கறக்கிறது தான் கை கறவை மாடுங்க. அதை நண்பர்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும்.
எவ்வளவுனா கொடுக்குற நீங்க? இந்த விலைனா கொடுக்குறோம்னு சொல்லுண்ணா. 23 சொன்னா 25 கீழே தான் ஆகுமா? கொடுப்போம் இருந்தா விலை சொல்லு. எவ்வளவுனா லாஸ்ட் விலை கொடுத்த 25ல் கொஞ்சம் கீழே இன்னும் 27 கேட்டிருந்தா குடியா ஆறு வேண்டாம்.
இதுவும் பாருங்கள், 30 ரூபா சொன்னாங்க. 23,000 ரூபாய்க்கு விலை கேட்டுக்கிட்டு இருக்காங்க. விலை கேட்டுட்ருக்காங்க. இங்கே பாருங்கள் நண்பர்களே, மாடு வாங்கியிருக்காங்க. மாடு நல்ல சூப்பர் மாடுங்க. கைக்கறவை மாடுன்னா அருமையான கைக்கறவை மாடு. ஏன்னா அண்ணா இந்த மாடு நீங்கள் வாங்கியிருக்கீங்களா? உங்களுதா?
வாங்கிக்கிறோம்.
என்ன விலைக்கு வாங்கினீங்க?
50 ரூபா.
50 ரூபாய்க்கு வாங்கினீங்களா? பல்லு சேர்ந்துருச்சு. ஒரு 3வது ஈத்து மாடு இருக்குமா? சரிங்கண்ணா, சூப்பர் மாடு. 55. ஆ, அருமையான மாடுங்க. கொஞ்சம் உடசலாக தான் இருக்குது. சூப்பர் மாடுங்க. நண்பர்களே இங்கே பாருங்கள், அண்ணன் வந்து கைக்கறவை வாங்கியிருக்காரு. சூப்பரான கைக்கறவைங்க. நல்ல மொட்டையில் ஹெச்எஃப் தாங்க. ரொம்ப கிராஸ்லாம் கிடையாது, ஓரளவுக்கு கிராஸு. ஆனால் நல்ல கைக்கறவைங்க. ஏன்னா இந்த மாடு என்ன விலைக்கு வாங்கினீங்க?
50,000 வாங்கினது.
50,000மா?
ஆமாம்,
மூணாவது ஈத்து மாடுங்களா?
ரெண்டாவது மாடு.
மூணாவது ஈத்து இருக்குன்னா இது காம்பெலாம் நல்லா இருக்குல்ல?
ம், காம்பு கிம்பெல்லாம் நல்லா இருக்குது, எல்லாம் இருக்குது.
ஆ, சினையெல்லாம் இல்லை. ஆ ஆ சரிண்ணா.
தனியாக இல்லை, அதெல்லாம் ஆனவனுக்கு தான் தெரியும்.
பால் என்ன வரும்?
பால் நேரம் 5 லிட்டர் கறக்கும்.
கறக்கும். ஆ சரி. என்ன விலைக்கு வாங்குனீங்க? 50,000மா?
50,000.
சரியா 50,000. சரிண்ணா, ஓகேண்ணா.
இந்தாடா, போடா, போடா, ஏத்துடா.
இந்த வாரம் பார்த்தீங்கன்னா கைக்கறவை மாடுகள் ஓரளவுக்கு நல்லபடியாக விற்பனை ஆயிடுச்சுங்க. கைக்கறவை மாடுகளும் விற்பனை ஆயிடுச்சு, கிடேரிகளும் நல்லபடியாக விற்பனை ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, நிறைய மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்கு. ஆனால் விற்பனை ஆயிடுச்சுங்க. பாதி மாடு விற்பனை ஆயிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சம் விற்பனை ஆகாமல் இருக்குது. அதுவும் இன்னும் கொஞ்ச நேரத்தில் விற்பனை ஆயிரும்.
2 மாசம்தான்.
நண்பர்களே, அவ்வளோதாங்க இந்த வீடியோ பதிவு முடிய போகுது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற நல்ல நல்ல வீடியோக்கள் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலில் வந்துட்டு இருக்குங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் ரிப்ளை பண்ணுவேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆதரவு தெரிவிச்சுட்டு இருக்க அனைத்து நல்லவங்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.